எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சின்னதாக ஒரு வாழைக்கன்று தாங்க ஊண்டி வச்சோம். அந்த மரத்துலேருந்து வந்தது தாங்க இந்த வாழை மரத்து பூவு. அந்த வாழை மரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கன்றும் முளைச்சி வந்துச்சு.
இதுக்குன்னு
இதுக்குன்னு தனியாக எந்த உரமும் நாங்கள் கடையில் போய் வாங்கலை. ஏன்னா வீட்டிலேயே நம்ம சமைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோல், காய்கறி கழிவு, அணுகிய தக்காளி, கத்திரிக்காய், மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் என்ன செய்வேன், நம்பட்டி எடுத்து இந்த வாழை மர கண்டு தூரில் வந்து வெட்டி விட்டு அதை அப்படியே போட்டு புதைச்சிருவேன் நான். அதிலிருந்து வந்த அந்த காய் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா மொட்டு மொட்டாக வாழைப்பூவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்துருந்துச்சு. இயற்கையாக விளைந்த எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம உடல்நிலைக்கு எந்த ஒரு வியாதியும் வராமல் நம்ம பாதுகாத்துக்கிறலாங்க.
ரொம்ப
நாளாக ராஜன் குட்டி அம்மா எங்களுக்கு வாழைப்பூ வடை சுட்டு கொடுங்கம்மா, ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி காய் கொஞ்சம் பெருசாக வந்துச்சு, நான் வாழைப்பூவை வெட்டோம்னா கீழே வேஸ்ட்டாக போயிருன்னு சொல்லிட்டு இந்த வாழைப்பூவை எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி சரி தம்பிக்கு வந்து வாழைப்பூ வடை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேங்க.
ஒரு குண்டாவில்
குண்டாவில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அதில் வந்து நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதாக நமக்கு தேவைக்கேற்ப கட் பண்ணி போட்டோம்னா நிறம் மாறாமல் அந்த வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்து நம்ம செஞ்சுக்கிறலாம். உப்பு தண்ணியில் போட்டு நம்ம இந்த வாழைப்பூவை ஒரு அலசு அலசி விட்டுட்டு மிக்சியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அரைக்கிறதுக்கு அள்ளி போட்டுட்டு, எல்லா பூவும் நம்ம கையில் வந்து வராது. சில பூக்கள் வந்து தண்ணியிலே மிதந்துக்கிட்டு கிடக்கும் இல்லையா? அப்போ என்ன செய்வோம்னா நம்ம வீட்டில் வடிகட்டி இருந்துச்சுன்னா அந்த வடிகட்டியை வச்சு வடிக்கையில் தண்ணியை கீழே ஊற்றி விட்டுட்டு அந்த பூவை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இந்த வாழைப்பூவை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும்போது ஒன்றெண்டாக தாங்க உடச்சி எடுக்கணும், முழுசாக நைஸாக அரைக்கக்கூடாது. வாழைப்பூ வடை சுடுறதுக்கு காலையிலே கடலைப்பருப்பு அலசி அதை நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக நம்ம அரைச்சிக்கிருவோம். பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ஒன்றெண்டாக கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஆனால் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதை கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் நைஸாக தாங்க அரைக்கணும். ஏன்னா குழந்தைங்க மென்று சாப்பிடும்போது வயிற்றுல போய் ஏதோ ஒன்று மாட்டி தொங்கல் விழுந்துக்கும். சொல்ல மறந்துட்டேங்க, அந்த கடலைப்பருப்பை நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் சோம்பு 2-3 வரமிளகாயும் போட்டு சேர்த்து அரைச்சோம்னா சாப்பிடையில நமக்கு கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். அரைச்சி எடுத்த வாழைப்பூவும் கடலைப்பருப்போடு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன வெங்காயம் போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு கொஞ்ச நேரம் நம்ம அதை வச்சிடணும்.
ஒன்று ஒன்றா எடுத்து தட்டி எண்ணெயில் போட லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தட்டி தட்டி நம்ம அரைச்ச எல்லாத்தையுமே நான் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காயவும் அதில் எடுத்து போட்டு எல்லா வடையும் சுட்டு நான் எடுத்துருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள்.